வார விடுமுறையுடன் இணைந்து பொங்கல் திருவிழா வந்ததால் மெரினா கடற்கரையில் அதிக அளவில் பொதுமக்கள் கூடி வருகின்றனர். மெரினாவில் உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை விளக்கம் வரை மூன்று தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறைகளும் மணற்பரப்பில் பதிமூன்று தற்காலிக உயர் கோபுரங்களும் அமைத்து காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை ஆய்வு செய்த துணை ஆணையர் சேகர் தேஷ்முக் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக அவர்களின் பெயர், பெற்றோர் தொலைபேசி எண் அடங்கிய பேண்டை குழந்தைகளின் கைகளில் கட்டும் பணியை தொடங்கி வைத்தார்.
அவங்க பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி குழந்தை இங்கே இருக்குது அப்படின்னா சொல்லலாம், இல்லை போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் சொல்லலாம். அதுக்காக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ரீஸ்ட் பேண்ட்ஸ் நாங்கள் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ட்ரௌனிங் எதாவது ஆயிடக்கூடாது, அதுக்காக கடல் ஒட்டி பேரிகேடிங் பீரியட் கார்பரேஷன் சார்பாக பேரிகேடிங் பண்ணியிருக்காங்க. அது அதனால் கடல் கிட்ட யாருமே தண்ணி கிட்ட யாரும் போக முடியாது. ஸோ அந்த பக்கம் போலீஸ் இருப்பாங்க, நம்ம குதிரையிலே ப பெட்ரோலிங் இருக்கும். அதை தவிர கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் அவங்களே பெட்ரோலிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. யூனிஃபார்ம்லேயே போலீஸ் இருப்பாங்க பேரிகேடுக்கு ரெண்டு பக்கம்.
மெரினா கடற்கரையில் திரண்டு உற்சாகமாக பொழுதை கழித்த பொதுமக்கள் மற்ற நாட்களைப் போல கடலில் குளிக்க போலீசார் அனுமதிக்கவில்லை என தெரிவித்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக இருப்பதாகவும் கூறினர்.
பொங்கல் பண்டிகைக்காக இங்கே வந்து பீச்சுக்கு வந்தோம். பீச்சில் பார்த்தா சேஃப்டி மெஷர்ஸ்லாம் நல்லா இருக்குது. எல்லாரும் நல்லா கவர் பண்ணுறாங்க. நிறைய கூட்டத்தை பார்த்தோம். ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்களோட வந்தோம் சார். குழந்தைங்க நல்லா ஆடி பாடி விளையாடினாங்க. எல்லா இதுவும் கேம்ஸில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது சார். நல்லா ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறாங்க police. Full protection, everything measures steps are taken.
பல்லாவரத்துலேருந்து வரோம். ஃபேமிலியாக வந்திருக்கோம். அத்தை மாமா ஃபேமிலி எல்லாரும் வந்திருக்கோம். பீச்சுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம் இருந்தோம். கூட்டமாக இருக்குது என்ன ஒன்று, ஆனால் நல்லா இருந்துச்சு. டைம் போனது தெரில, ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோதான், ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண. ஆமாம் ஆமாம், அது கரெக்டு. சேஃப்டிக்கு முக்கியம் தான் கன்ஃபார்மு.
என்ஜாய் பண்றது அந்த தண்ணினால தானே.
ஆமாம்.
மெரினாவில் பாதுகாப்பு பணியில் முனைப்பு காட்டி வரும் சென்னை காவல்துறை குறிப்பாக காணும் பொங்கலுக்கு சென்னை முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது. பதினைந்தாயிரத்து ஐநூறு காவலர்கள் மற்றும் ஆயிரத்து ஐநூறு ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணிகளில் களமிறக்கப்படுகின்றனர். மெரினா, பெசன்ட் நகர் உள்ளிட்ட கடற்கரைகளில் இரவு பத்து மணி வரை மட்டுமே பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் வீலிங், ரேசிங்கில் ஈடுபடுவோரை கண்காணிக்க சென்னை முழுவதும் மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு கேமராக்கள் உள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.